நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, chennai யிலிருந்து ஒரு அவுட்டர் பகுதியில், புறநகர் பகுதியில் அமைந்துள்ள ஒரு தனியார் கல்லூரி விடுதியில் தங்கி இருக்கக்கூடிய இரண்டு இளம்பெண்கள், மாலா மற்றும் விஜி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இளம்பெண்கள் வந்து ஒரு ஆன்மாவிடம் பேசுவதற்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாட்களாக வந்து முயற்சி செய்து அதற்கப்புறம் வந்து ஒரு ஆன்மாவை வரவேற்பதற்காக ஓஜா போர்டு மூலியமாக வந்து கேம் விளையாண்டு அதன் மூலியமாக வந்து அவங்க நினைத்த ஆன்மா வராமல் வேறொரு ஆன்மா வந்து அவங்களை வந்து படாத பாடுபடுத்தி இருக்குங்க. என்ன காரணத்தினால அவங்க ஆன்மாவிடம் வந்து பேசுவதற்காக முயற்சி செஞ்சாங்க, என்ன ஒரு ஆன்மாட்ட பேச முயற்சி செஞ்சாங்க, எந்த மாதிரி ஒரு ஆன்மா வந்தது அப்படிங்கிறத பத்தி தாங்க நாம வந்து இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டாவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க, கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நமது raja ஸ்டோரியில வந்து பதிவிட்டுட்டு வாரோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja ஸ்டோரிக்கு வந்து உங்கள் பேராதரவை வழங்குங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனல்ல அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து chennai யிலிருந்து அவுட்டர் பகுதியில் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் அமைந்துள்ள ஒரு தனியார் கல்லூரி விடுதியில் வந்து தங்கியிருந்து இரண்டாம் ஆண்டு படித்துக்கிட்டு இருக்கக்கூடிய இரண்டு இளம்பெண்கள் விஜி மற்றும் மாலா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இளம்பெண்கள் தாங்க ஒரு ஆன்மாவிடம் பேசுவதற்காக வந்து ஓஜா போர்டு கேம் மூலியமாக வந்து விளையாண்டு அதன் வெளிப்பாடாக வந்து வேறொரு ஆன்மா வந்து அவங்களை வந்து படாத பாடுபடுத்தி அந்த அமானுஷ்யத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டாவது எபிசோடாக பார்க்க போறோம். யார் இந்த விஜி மாலா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இரண்டு இளம்பெண்களுமே வந்து காஞ்சிபுரம் பகுதியில வெவ்வேறு கிராமத்துல இருந்து வந்து அந்த chennai யில உள்ள தனியார் கல்லூரியில வந்து படிச்சு வராங்க. முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு படித்து வரும்போது வந்து அந்த இரண்டாம் ஆண்டு கல்லூரி விடுதியில வச்சு அவங்க வந்து இந்த கேம் விளையாண்டுருக்காங்க. என்ன காரணத்தினால இவங்க ஓஜா போர்டு விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த கல்லூரி விடுதி வந்து ஒரு மூன்று மாடி இருக்கக்கூடிய ஒரு நீளமான ஒரு விடுதியாக இருந்து வருதுங்க. அந்த விடுதியில வந்து ஒரு கார்னர் பகுதியில வந்து இவங்களுக்கு வந்து ரூம் அமையப்பட்டிருக்கு. இந்த ரூம்ல வந்து இந்த ரெண்டு பெண்கள் தான் தங்கி இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நிதர்சனா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டும் வந்து தங்கி இருந்திருக்காங்க. அந்த நிதர்சனா வந்து வேறொரு கிராமம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. என்ன கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி சொல்லல, ஏதாவது பிரச்சனை வரக்கூடும் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால வந்து இந்த சம்பவத்துல வந்து என்ன கிராமம்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லல. அப்படி வந்து வேறு கிராமத்துல இருந்து வந்து முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு படிக்கும் போதே வந்து நல்ல நெருங்கிய தோழிகளாக இருந்து வராங்க.
ஒரே கிளாஸ் மற்றும் ஒரே ரூம் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால வந்து ரொம்ப அன்னோன்யமா அட்டாச்சாக வந்து பழகி வந்திருக்காங்க. அப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் வந்து நிதர்சனாவுக்கு வந்து ஒரு காதல் ஒண்ணு வருதுங்க. கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும்போது அதே கல்லூரியில படிக்கக்கூடிய பாக்கியராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாலிபரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பாக்கியராஜும் வந்து லவ் பண்றாங்க. செகண்ட் இயர் படிக்கும்போது வந்து நல்ல லவ் வந்து டீப்பா போய்கிட்டு இருக்குதுங்க. இது வந்து இந்த இரண்டு இளம் பெண்களுக்குமே தெரியும். மாலா மற்றும் விஜிக்கு ரெண்டு பெண்களுக்குமே தெரியுங்க. ஆனா பாக்கியராஜ் வந்து நம்ம நிதர்சனாவை மட்டும்தான் லவ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாதுங்க. ஆரம்பத்துல வந்து நல்லா நிதர்சனாட்ட வந்து நல்லா அட்டாச்சா இருந்து நல்லா பழகி காதலிச்சுக்கிட்டு வந்திருந்த இடத்துல வந்து இன்னொரு பெண் பக்கம் வந்து அவர் பார்வை வந்து போக ஆரம்பிச்சிருது. அதே கல்லூரியில படிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் ஒரு பெண்ணை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறார் பாக்கியராஜ். இது எப்படியோ வந்து விஜிக்கும் மாலாவுக்கும் தெரிய வந்து அதற்கப்புறம் வந்து அந்த நிதர்சனாட்ட வந்து போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து உன் லவ்வர் வந்து இன்னொரு பெண்ணை லவ் பண்றாங்க, இது என்னங்கிறத வந்து கண்டிச்சு வை, அப்படி இல்லை அப்படின்னா அவனை லவ் பண்ணாத, அவன் எப்படிப்பட்ட பையன்கிறத வந்து நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோ, எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து அந்த பையன் மேல ஒரு டவுட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு பெண்களும் தன் நெருங்கிய தோழியான நிதர்சனாட்ட சொல்லும் போது நிதர்சனாவும் வந்து பாக்கியராஜை கொஞ்சம் வாட்ச் பண்ண ஆரம்பிக்கும் போது பாக்கியராஜ் வந்து நல்லவர் கிடையாது அப்படிங்கிறது தெளிவா தெரியுதுங்க. ஏற்கனவே வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது வேற ஒரு பெண்ணை லவ் பண்ணி அதற்கப்புறம் தாங்க செகண்ட் இயர்ல வந்து நிதர்சனாவை லவ் பண்ணி இப்ப நிதர்சனாவை வந்து கலட்டி விடுற மாதிரி போய் இன்னொரு பெண்ணை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு பிளே பாய் மாதிரி, அதாவது வந்து கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு கேரக்டராக வந்து இருந்து வராருங்க யார் பாக்கியராஜ். அந்த ஒரு காரணத்தினால வந்து நிதர்சனாவால வந்து இதை ஏத்துக்கவே முடியல. தன் காதலர்கிட்ட வந்து எவ்வளவுதான் பேசினாலுமே வந்து அவர் வந்து நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி, உனக்கு பிடிச்சா பழகு இல்லைன்னா போ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாருங்க. இந்த சம்பவம்லாம் எப்ப நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த காலகட்டங்கள்ல தாங்க இந்த சம்பவம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேறி பேச ஆரம்பிச்சிடுறாரு. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத வந்த நிதர்சனா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தோழிகள்கிட்ட அடிக்கடி வந்து பேசி புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் செகண்ட் இயர்ல வந்து ஒரு செமஸ்டர் லீவ் ஒன்று வரும்போது வந்து ஆள் ஆளுக்கு கிராமத்தை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து போறாங்க. அப்படி போகும்போது வந்து தன் காதலர் பாக்கியராசை வந்து அடிக்கடி வந்து கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கிராமத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பாக்கியராசுக்கு கால் பண்ணா சரியா வந்து போனை எடுக்கிறது கிடையாது, எப்ப பார்த்தாலும் பிஸி. இதை ஓயாம வந்து தன் தோழிகள்கிட்ட வந்து கால் பண்ணி சொல்லி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. யாரு நிதர்சனா வந்து அந்த இரண்டு பெண்கள்கிட்ட வந்து விஜி மற்றும் மாலாட்ட சொல்லி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மாலா விஜயும் எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துல வந்து நிதர்சனா இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிராமத்து பெண்மணி இல்லையா, அதனால வந்து வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கொஞ்சம் வெகுளியாக இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து பாக்கியராசம் வந்து மறக்க முடியல. பாக்கியராசம் வந்து டபுள் கேம் ஆடுவது போல வந்து அப்பைக்கப்ப நிதர்சனா போனையும் எடுத்து பேசுவது, அதற்கப்புறம் வந்து இன்னொரு பெண்கிட்ட வந்து பேசுவது, இப்படி தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்குது. மனம் நொந்து போன நிதர்சனா அதற்கப்புறம் வந்து அந்த செமஸ்டர் லீவ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கல்லூரிக்கு வந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா வரலங்க. ஆனா என்னதான் வந்து மாலாவும் விஜயும் வந்து வாமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை வந்து எவ்வளவுதான் ஆறுதல் சொல்லி கூப்பிட்டாலுமே வந்து வரவே இல்லை. அப்படியே மனம் நொந்து நொந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு நாள் வந்து அவங்க கிராமத்துல இருக்கக்கூடிய அவங்க வீட்டுல வச்சு வந்து சூசைட் அட்டம் பண்ணிட்டு இறந்து போயிட்டாங்க. அப்படி இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து பின்னணி என்னங்கன்னு பார்க்கும்போது வந்து லவ் ஃபெயிலியர் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்திருக்குது. ஆனா இருந்தாலும் வந்து இது ஒரு சின்ன ஒரு கேஸாக ஃபைல் பண்ணி அதற்கப்புறம் அந்த பையனை வந்து வார்ன் பண்ணி எச்சரிக்கையூட்டி அந்த பெண்களின் குடும்பத்தார்களும் வந்து கொஞ்சம் நலிவடைந்த குடும்பமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஏழ்மையான குடும்பமாக காட்டி வந்து கவனம் செலுத்தலை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா போனது போயிட்டா நமக்கு இன்னொரு பெண் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு தங்கச்சி ஒண்ணு இருக்குதுங்க நிதர்சனாவுக்கு.
அந்த ஒரு காரணத்தினால வந்து அவங்க லைஃபையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்க. அப்படியே விட்டதுக்கு அப்புறம் வந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இரண்டு இளம் பெண்கள் வந்து தனியாக வந்து தனிமையில தான் இருக்கிறாங்க. தன் தோழியை வந்து நிதர்சனா வந்து அப்பைக்கப்ப நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா ஆதரவா நல்லா சப்போர்ட்டா பழகிட்டு இருந்த இந்த பெண் வந்து இப்படி பண்ணிருச்சே, எவ்வளவுதான் நம்ம எடுத்து சொன்னாலும் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு இளம் பெண்களாலும் வந்து சரியாக வந்து படிக்கவும் முடியல. தன் தோழியை வந்து எப்படியாவது பாத்திர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவ்வளவு நெருங்கி அட்டாச்சா வந்து பழகின காரணத்தினால வந்து தோழியை வந்து ரொம்ப விரும்பி தேட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து மாலா ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விஜிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஓஜா போர்டு மூலியமாக நம்ம ஃப்ரெண்டை வந்து கான்டாக்ட் பண்ணா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டு பேருக்குமே வந்து நிதர்சனாவை தேடுது. இந்த காலகட்டங்கள்ல இந்த ஓஜா போர்டு மூலியமாக வந்து ஆன்மா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கிட்டு அவங்க நிறைய கூகுள்ல வந்து ஆன்மாவிடம் பேசுவது எப்படி என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது மாதிரி ஓஜா போர்டு மூலியமாக ட்ரை பண்ணா வந்து தான் விரும்பக்கூடிய ஆன்மாவிடம் வந்து எப்படியாவது பேசலாம், முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அந்த ஒரு காரணத்தின் அடிப்படையில வந்து இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய அறையில ஒரு மிட் நைட்டுங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு மணி கிட்ட வந்து கரெக்டா வந்து இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை பொழுது அன்னைக்கு வந்து அந்த ஹாஸ்டல் விடுதியில வச்சு என்ன பண்றாங்கன்னா, தனது தோழியின் ஆன்மாவிடம் எப்படியாவது பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. அதற்கான எல்லா பொருட்களையும் வந்து ஏற்பாடு செய்து அந்த ஓஜா போர்டையும் வந்து எப்படியோ வந்து இன்னொரு நண்பர்கள் மூலியமாக வந்து வாங்கி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க விடுதியில இருக்கக்கூடிய ஒரு மையப்பகுதியில அவங்க இருக்கக்கூடிய ரூம்ல மையப்பகுதியில வச்சு மெழுகுவர்த்தி எல்லாமே ஏத்தி வச்சு அந்த ஓஜா போர்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி காயின் அதற்கான காயின் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாலா தான் விஜிட்ட வந்து ஆரம்பிக்கலாமாடி அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்களும் விஜயும் வந்து சரி ஆரம்பிமா, எப்படியாவது நம்ம வந்து நம்ம தோழிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த பன்னெண்டு மணிக்கு மேல அங்க சரியா வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த கேண்டில் எல்லாம் ஏத்திட்டு அதற்கு ப்ராப்பராக வந்து என்னென்ன செய்யணுங்கிறது எல்லாமே வந்து கூகுள்ல வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட தன் தோழி இறந்து ஒரு மாத காலம் வந்து தவிச்சிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து அதுல இருந்தே அவங்க ஒரு பத்து நாட்களா வந்து வாட்ச் பண்ணி அதற்கப்புறம் தாங்க இந்த விளையாட்டை வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே தெரியுது. அப்படி விளையாட ஆரம்பிக்கும் போதுங்க சரியா விளையாட ஆரம்பிச்சு ஒரு ஐந்து நிமிடம்ங்க இந்த மாதிரி வந்து நிதர்சனா நீ இங்க இருக்கியா, எங்களை சுத்தி இருக்கியா, நீ உன்கிட்ட நாங்க பேசணும்னு சொல்லி ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசுறாங்க. அப்படி கேள்வி கேட்கும் போது வந்து அமைதியா இருக்குதுங்க. அந்த விடுதியை சுற்றி எந்த ஒரு சத்தமும் இல்லை, மயான அமைதி இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து கையை பிடிச்சி அப்படியே முகத்தை வந்து பாக்குறாங்க. எதுக்கு எதுக்கு உட்கார்ந்துக்கிட்டு தாங்க பாக்குறாங்க. அதற்கப்புறம் ஒரு ஐந்து நிமிடம் கடந்து போது எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. மறுபடியும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப விஜி வந்து மறுபடியும் வந்து கேள்வி கேட்கறாங்க விளையாண்டுட்டு, நிதர்சனா உன்கிட்ட நாங்க பேசணும், எங்க பக்கம் இருக்கிறியா, எப்படி உன்னுடைய நினைவுகள் வந்து எங்க பக்கம் சுத்தி தான் இருக்குது, அந்த ஒரு காரணத்தினால் நீ எங்க பக்கம் இருப்பேன்னு நினைக்கிறேன், என்கிட்ட பேச என்கிட்ட பேசு என்கிட்ட பேசு நிதர்சனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜி வந்து கேள்வி எழுப்புறாங்க. அப்ப வந்து சரியா ஒரு பத்து நிமிடம் மயான அமைதியா இருக்குதுங்க. அந்த விடுதியில வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை. அவங்க ரூம்ல வந்து அந்த அவங்க அறையில உள்ள அந்த கடிகார முள்ளின் சத்தம் மட்டும் நல்லா பயங்கரமா கேக்குதுங்க. நிதர்சனமான அமைதியாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை. அப்படியே கொஞ்ச நேரம் பாக்குறாங்க. மறுபடி வந்து இப்ப மாலா வந்து கேள்வி கேட்கறாங்க, நிதர்சனா உங்கள்கிட்ட நான் பேசணுமா, என்ன காரணத்தினால நீ இறந்து போன, எங்களை விட்டுட்டு போயிட்ட, உன்னை தேடுது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி வந்து கேம் விளையாடுறாங்க. இப்ப மாலாவுக்கும் வந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து இவங்க வந்து விளையாடுறாங்க, கேள்வி கேட்கறாங்க, எந்த ஒரு பதிலும் இல்லை. இவங்க வந்து சோர்வடைஞ்சிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிதர்சனாவின் ஆன்மா வந்து கண்டிப்பா அங்க வர வாய்ப்பு கிடையாது. அவ இறந்தது வந்து அவ இறந்தது வந்து அவங்க கிராமத்து வீட்டுல, அதனால வேண்டும் அங்க வேண்டும் அவ ஆன்மா இருக்குமோ, நம்மளை சுத்தி இல்லையோ, நம்ம பே தோழி நம்மளை மறந்துட்டாளோ அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க நினைச்சுக்கிட்டு அதற்கப்புறம் அந்த ஓஜா போர்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டு ஓரம் கட்டிட்டு சோர்வாக வந்து ரெண்டு பெண்களுமே வந்து பெட்டுல வந்து படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அப்படி படுத்து சரியாக வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து கொஞ்சம் அப்படியே டயர்டில் வந்து தூங்குறாங்க. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்து கதவை வந்து அப்படியே தட்டுற சத்தம் கேட்குதுங்க. அப்படி கதவை தட்டுற சத்தம் கேட்கும் போது வந்து முழிக்கிறது யாருன்னு கேட்டான்னா முழிச்சு மாலா தாங்க எந்திரிக்கிறாங்க. அப்படி மாலா எந்திரிச்சு பார்க்கும்போது வந்து அந்த விடி லைட் அரை வெளிச்சத்துல வந்து பார்க்கும்போது பக்கத்துல விஜி வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. மணியை பாக்குறாங்க, ஒரு ஒரு மணிக்கு மேல ஆயிருச்சுங்க. ஒன்னே கால் ஒன்னு முப்பது அளவுக்கு வந்துருச்சுங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து இந்நேரத்துக்கு யார் நம்ம ரூம் கதவை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பெட்டுல வந்து கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மறுபடி வந்து அந்த கதவை தட்டுவது போல தெரியுதுங்க. அப்படி கதவை தட்டுவதை தெரிந்து கொண்ட மாலா என்ன பண்றாங்கன்னா விறுவிறுன்னு எந்திரிச்சு போய் கதவை வந்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. வெளியில பார்க்கும்போது யாருமே கிடையாது. அப்படி பார்த்துட்டு யாருமே இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து மறுபடியும் வந்து கதவை வந்து லாக் பண்ணிட்டு மறுபடி வந்து உள்ள வந்து படுத்துக்கிட்டாங்க. அப்படி படுத்து கொஞ்சம் அப்பத்தான் கண்ணசரும் போது மறுபடி என்ன பண்ணுதுன்னா இப்ப வந்து மறுபடி வந்து கதவை வந்து தட்டக்கூடிய ஒரு சத்தம் வந்து கேக்குது. அப்படி மறுபடி கதவை தட்டக்கூடிய சத்தம் கேட்கும் போது மறுபடி மாலாதாங்க அரை தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு என்னடா யாரா விளையாடுறா, நம்ம பக்கத்து ரூம்ல உள்ள நம்ம கேர்ள்ஸ் பிள்ளைங்க வந்து எதுவும் விளையாடுதாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா சந்தேகத்துல வந்து அப்படி எந்திரிச்சு உட்காரும் போது மறுபடி வந்து கதவை வந்து கொஞ்சம் அதிகமா கொஞ்சம் அதிகமாக வந்து தட்டக்கூடிய ஒரு சத்தம் கேட்குது. அப்படி கேட்கும்போது வந்து மாலா வந்து யோசனை பண்ணிக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது வந்து விஜி எந்திரிச்சிடுறாங்க. என்னடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஏன் எந்திரிச்சு உட்கார்ந்துருக்க, படுடி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து வெளியில யாரோ கதவை தட்டக்கூடிய ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜிட்ட வந்து சொல்லும்போது விஜயும் வந்து அப்படியே உன்னிப்பா கவனிக்கிறாங்க. மறுபடி வந்து கதவை வந்து யாரோ கொஞ்சம் பயங்கரமா வந்து தட்டக்கூடிய ஒரு சத்தம் கேட்குது. அப்படி கேட்கும்போது வந்து யாரும் போய் பாருடி அப்படிங்கும்போது நான் போய் முத பார்த்துட்டு யாருமே இல்லை, இல்லடி யாராவது பிள்ளைங்க தான் விளையாடுவாங்க, நைஸா போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தயாராகி மெதுவா எந்திரிச்சு அந்த கதவு பக்கத்துல போய் நிக்கிறாங்க. மறுபடி வந்து சடனா வந்து கதவை வந்து பயங்கரமா தட்டக்கூடிய சத்தம் கேட்ட உடனே வந்து எதை பற்றியும் யோசிக்காம ரெண்டு பேரும் ஒண்ணு போல கதவை திறக்கிறாங்க. வெளியில பாக்குறாங்க, யாருமே இல்ல. ரெண்டு பெண்களும் எந்திரிச்சு, ஏன்னா இந்த பக்கம் கார்னர் பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க ரூம் வந்து கார்னர் பகுதி தானே சொல்லியிருந்தோம். அந்த ஒரு காரணத்தினால இந்த பக்கம் சுவர்தா இருக்குது. வெளியில எட்டி பாக்குறாங்க விஜி, மாலா அந்த பக்கம் பாக்குறாங்க, எங்கேயுமே இல்ல. அப்படியே சுத்தி அப்படியே பாக்குறாங்க, எங்கேயுமே வந்து யாருமே கிடையாது. யாரும் தட்டிட்டு போனதுக்கான ஒரு அறிகுறியும் இல்ல. ரெண்டு பேருமே அப்படியே ஒரு குழப்பத்துல வந்து கதவை லாக் பண்ணிட்டு மறுபடி வந்து பெட்டுக்கு வந்து உட்காரும் போது வந்து மறுபடி வந்து கதவை வந்து தட்டக்கூடிய சத்தம் கேட்குது. அப்போ ஒருத்தரை ஒருத்தர் ஃபேஸ் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம நிதர்சனா தான் வந்திருப்பா போல தெரியுது. ஏன்னா நம்ம வந்து நிதர்சனா வந்து கூட்டம் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால வந்து இந்நேரத்துல நம்மகிட்ட பேசுவதற்காக நிதர்சனா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து கேள்வி கேட்கறாங்க. நிதர்சனா நீ தான் வந்திருக்கிறியா, நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கதவை நீ மறுபடி தட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே அமைதியா இருந்திருக்கு. மறுபடி கதவை தட்டும் போது வந்து இவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, நிதர்சனா தான் வந்திருக்கிறா, அவ தான் கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டு பேருமே மறுபடி போய் கதவை போய் திறந்து பாக்குறாங்க. யாருமே வெளியில இல்லைங்க. இவங்களுக்கு ஒரு குழப்பம், என்னடா இது கண்ணுக்கு தெரியலையா, ஒருவேளை நம்மகிட்ட நிதர்சனா பேச ஆசைப்படுறா கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி என்னென்னவோ ரெண்டு பேரும் வந்து விடிய விடிய தூங்காம நிதர்சனாவை பத்தி ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு நிதர்சனாட்ட பேசுற மாதிரி நினைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க அறையில வந்து அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்கக்கூடிய ஃபீல் அவங்களுக்கு இல்ல, மூன்றாவது ஒரு நபர் இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால வந்து அந்த பெண்கிட்ட பேசுற மாதிரியே நினைச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேருக்கும் டயர்ட் ஆயிருச்சு, தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் விடிஞ்சிருந்துங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் கல்லூரி போகணும் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால வந்து திடுக்கிட்டி அலாரம் வச்சு எந்திரிச்சு ஒரு வழியா வந்து கல்லூரி போகலாம்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியாகத்தாங்க ரெண்டு பேரும் கல்லூரி கிளம்புறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவ்வளவு நாள் வந்து தனது தோழிட்ட பேசணும் பேசணும்னு நினைச்ச இடத்துல தன் தோழின் ஆன்மா வந்துருச்சு, இனி நம்மகிட்ட வந்து அவன் வந்து எப்படியும் கான்டாக்ட் பண்ணி பேசிடுவா அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு ஆசையில வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இருந்தாலும் வந்திருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நினைச்சு எந்த ஒரு பயமும் இவங்களுக்கு இல்லை. ஏன்னா உயிரோட இருக்கும்போது வந்து நிதர்சனா இவங்க ரெண்டு பேரும் விஜி மாலா வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யமா அன்பாக இருந்த காரணத்தினால அந்த ஆன்மா வந்து நம்மளை எதுவும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோழி நம்ம கூட தான் இருக்கிறா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க வந்து கல்லூரி கிளம்பி போயிடுறாங்க. அப்படி கல்லூரி போயிட்டு மாலை நேரத்துக்கு அவங்களுடைய விடுதிக்கு வந்து பார்க்கும்போது வந்து விடுதி வந்து அலங்கோலமா இருக்குதுங்க. அவங்களுடைய அறை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் வந்து களைஞ்சு கிடக்குது. வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் வச்சிருக்கக்கூடிய இடத்துல இல்ல, அது ஆங்காங்கே அப்படிக்கு அப்படியே தான் இருக்குது. இவ்வளவு என் பெட்டே வந்து கொஞ்சம் தள்ளி களைஞ்சு போன மாதிரி இருக்குது. அதற்கப்புறம் வந்து என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிதர்சனாட்ட பேசுறோம்னு நினைச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கடி, எங்களுக்கு வேலை வைக்கிறதே உனக்கு விளையாட்டா போச்சு நீ அப்படிங்கிற மாதிரி வந்து தனது தோழிட்ட பேசி விளையாண்டுகிட்டு இருப்பது போல அப்படியே பேசிக்கிட்டே வந்து எல்லாத்தையுமே வந்து அட்ஜஸ்ட் பண்றாங்க. அதற்கப்புறம் வந்து மாலை நேரத்துல வந்து கொஞ்சம் வந்து படிக்கலாம்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து ரெண்டு பெண்களுமே வந்து விடுதியில சாப்பிட்டு முடிச்சுட்டு அதற்கப்புறம் அவங்களுடைய அறையில வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெண்களுமே வந்து படுத்திருக்காங்க. படுக்கும்போது கொஞ்சம் நேரம் பேசி முடிச்சுட்டு அதற்கப்புறம் தூங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கொஞ்சம் வந்து கண்ணை சந்து தூங்கும் போது சரியாக வந்து இரவு ஒரு பதினோரு மணி பதினொன்னு முப்பது அளவுல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி இங்க ஒரு சத்தம் வந்து லேசா கேட்குதுங்க. கட்டமுடான்னு ஏதோ பொருளை போட்டு உருட்டுவது போல தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் அப்படி முழிச்சு அப்படியே பாக்குறாங்க. யாருமே கிடையாது. விடி லைட் வெளிச்சம் வந்து ஓரளவுக்கு இருக்குதுங்க. அந்த அறை வெளிச்சத்துல வந்து பாக்குறாங்க, அறைக்குள்ள யாருமே இல்ல. ஏண்டி நிதர்சனம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து சிரிச்சுக்கிட்டு பேசும்போது வந்து அவங்க கட்டிலுக்கு கீழே இருந்து பெட்டுக்கு கீழே இருந்து யாரோ தட்டுவது போல தெரியுது. அப்படி தட்டுவது போல தெரியும் போது வந்து இவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்னடா இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, நமக்கு இவ்வளவு வேலை வைக்கிறாளே, இடைஞ்சல் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு நிதர்சனம் அமைதியாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஜன்னல் வந்து என்ன பண்ணுதுன்னா வெளியில இருந்து யாரோ தட்டுவது போல இருக்குது. ரெண்டு பேரும் அதற்கப்புறம் தான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறாங்க, நம்ம எதுவும் ஆபத்துல மாட்டிக்கிட்டோமா, என்ன காரணத்தினால இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அமைதியா இருக்க மாட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கொஞ்சம் ஹார்ஸா போர்ஸா திட்டி விட்டுட்டு படுக்கலாம்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. கொஞ்சம் அப்பதான் படுத்து அயர்ந்து தூங்குறாங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழித்ததுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்க விஜிக்கு வந்து ஒரு அமானுஷ்யமான ஒரு சம்பவம் நடக்குதுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம், ஒரே பெட்டில் வந்து விஜி அந்த பக்கம் மாலா இந்த பக்கம் வந்து திரும்பி படுத்திருக்கும் போது வந்து நடுவுல யாரோ வந்து படுத்திருப்பது போல ஒரு உணர்வு ரெண்டு பேருக்குமே வருது. அப்படி ரெண்டு பேருக்குமே நடுவுல படுத்திருக்கக்கூடிய உணர்வு வரும்போது வந்து ரெண்டு பேருமே வந்து சரி நம்ம தோழி தான் படுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க வந்து அந்த தூக்க கலக்கத்துல வந்து எதையுமே சிந்திக்கவே இல்லைங்க. அப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேளையில விஜிக்கு வந்து மர்ம உறுப்புல வந்து கை வச்சு யாரோ வந்து தப்பான ஒரு முயற்சியில ஈடுபடுவது போல தெரிய வருதுங்க. அப்ப விஜி வந்து பதறி போய் அப்படி முழிச்சு அப்படி பார்க்கும்போது வந்து யாருமே கிடையாது பக்கத்துல. அவங்க தோழி அந்த பக்கம் வந்து மாலா வந்து கொஞ்சம் அசந்து தூங்குறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து தூக்க கலக்கத்துல வந்து பக்கத்துல யாரோ இருந்த மாதிரி எல்லாம் ஃபீல் ஆயிருக்குதுங்க. இதை பார்த்த விஜி வந்து சரி இவ தான் தெரியாம கண்டு அசதியில வந்து கை கண்டும் போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி வந்து அப்படி திரும்பி கொஞ்சம் படுத்து தூங்கலாம்னு சொல்லிட்டு லைட்டா கண்ணசரும் போது மறுபடி வந்து இவங்களை வந்து யாரோ தொந்தரவு பண்றாங்க. யாரோ விஜியை வந்து அப்படி தொந்தரவு பண்ணும் போது வந்து விஜி திடுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கும் போது வந்து ஒரு விஷயத்தை ஒண்ணு நோட் பண்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கு பக்கத்துல அறை அவங்களுக்கு பக்கத்துல அந்த பெட்டுல வந்து ஒரு கரிய ஒரு உருவம் வந்து இருப்பது தெளிவா தெரிய வருது. அப்படி அப்படி உத்து பார்க்கும் போதாங்க விஜய்க்கு வந்து தெரிய வருது, இது வந்து ஒரு ஆணின் உருவம் போல இருக்குது, இது நமது நித இது நமது தோழி நிதர்சனா கிடையாது அப்படிங்கிறத வந்து தெரிய வந்து ஐயோ அம்மான்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கத்தன உடனே எழுப்பிட்டாங்க. யாரு மாலா, என்னடி ஆச்சு என்ன அப்படின்னு சொல்லும் போது வந்து அங்க அங்க நான் ஒண்ணு பார்த்தேன், என் பக்கத்துல ஒண்ணு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை கையை காமிக்கிறாங்க. இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. என்னடி பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து ஆணின் உருவத்தை பார்த்தேன், அது வந்து என்னை வந்து கண்ட கண்ட இடங்கள்ல வந்து கை வச்சு சீண்ட ஆரம்பிக்குது, இதை பார்க்கும்போது எனக்கு அதிர்ச்சியா இருக்குடி அப்படிங்கும்போது, டி அது ஆணின் உருவமா இருக்காது, உனக்கு தூக்க கலக்கத்துல பார்த்ததுனால இருக்கும், நம்ம நிதர்சனா தான் வந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நிதர்சனா கிடையாது, அது ஒரு ஆணின் உருவம் தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த அறையில வந்து ஒரு கெட்ட ஸ்மெல் வந்து ஒண்ணு வீச ஆரம்பிக்குதுங்க. வந்து நுகர்ந்து பார்க்கும்போது என்னடா இவ்வளவு பேடு ஸ்மெல் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவை பார்க்கும்போது ஒரு ரூம்ல அவங்க இருக்கக்கூடிய அறையில ஒரு கார்னர் பகுதியில வந்து ஒரு கரிய உருவம் வந்து இவங்களே நோக்கி பார்த்துக்கிட்டு இருப்பது தெளிவா தெரியுதுங்க. இந்த ரெண்டு பேரும் பார்த்து மிரண்டு போய் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கத்துறதை பார்த்துட்டு பக்கத்தறையில இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் வந்து கதவை தட்டவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கதவை தட்டும் போது அந்த உருவம் வந்து டிஸப்பியர் ஆயிடுச்சு. அதற்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் வெளியில வந்து அந்த தோழிகள்கிட்ட வந்து பக்கத்து அறையில இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஸ்ட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது, பைத்தியக்காரிகளாடா நீங்க, போய் ஒழுங்கா போய் தூங்குங்க அப்படிங்கும்போது எங்களால தூங்க முடியாது, இன்னைக்கு ஒரு பொழுது உங்க அறையில படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணிடுறாங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸோடைய அறையில வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. அந்த அறையில ஒரு நான்கு பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தால கொஞ்சம் நெருக்கடியாக இருந்தாலும் வந்து இவங்க பயந்துருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்களும் வந்து ஏத்துக்கிட்டாங்க.
அதற்கப்புறம் வந்து அன்றைக்கு பொழுது அப்படியே முடியுதுங்க. கல்லூரி கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த பக்கத்தறையில இருந்து இவங்க அறையை நோக்கி அப்படி வந்து பார்க்கும்போது மறுபடி பொருள் எல்லாம் கலைஞ்சு கிடக்கு. இவங்க ரூம்ல இல்லல்ல, பக்கத்தறையில தானே போய் தங்கியிருந்தாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது கலைஞ்சு கிடக்குது. உடனே வந்து தனது பக்கத்தறையில இருக்கக்கூடிய தோழிகளை வந்து இங்க வந்து பாருங்கடி, நாங்க நைட்டு சொல்லும் போது நீ நம்பல, எப்படி கிடக்குன்னு பாருன்னு சொல்லி காமிக்கும் போது அதற்கப்புறம் தான் அவங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்குது. ஏன்னா ஒரு ஜன்னல் கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு தான் போனாங்க. அப்படி போகும்போது வந்து எல்லாம் வச்சது வச்ச இடத்துல இருந்துச்சு. இப்ப எல்லாமே கலைஞ்சு கிடக்கிறதை புரிந்து கொண்டு அவங்க வந்து தேவையில்லாம ஏதோ சிக்கல்ல நீங்க ஈடுபடுது ஈடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுட்டு அதற்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் பயத்தோடயே வந்து அந்த அறையில வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு காலேஜ் கிளம்பலாம்னு சொல்லிட்டு காலேஜ் கிளம்பி போறாங்க. காலேஜ் போயிட்டு அன்றைக்கு மாலை பொழுதும் அவங்களுடைய அறைக்கு வரும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயம் இருக்குதுங்க. அப்படி பயந்துகிட்டே வந்து இன்னைக்கு இங்க படுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல இருக்கும்போது இன்னும் ரெண்டு தோழிகள் வந்து ஏன் நான் உங்களுக்கு வந்து ரூம்ல வந்து ஷேர் பண்றேன், இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் ஒண்ணு போல அந்த அறையில படுப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு பேருமே இன்னைக்கு வந்து அதே அறையில வந்து படுக்கிறாங்க. அப்படி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அன்டைம்ல அங்க சரியா சொல்ல போனோம்னா ஒரு ஒரு மணிக்கு மேலங்க மறுபடி வந்து விஜிக்கு தாங்க ஒரு பேட் வைப்ரேஷன் ஆகுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யாரோ அவங்க மேல ஏறி உட்கார்ந்து அவங்ககிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணுவது போல இருக்குதுங்க. நான்கு தோழிகளுமே வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் படுத்திருக்கிறாங்க. அந்த அறையில பெட்ல படுக்கலங்க, கீழே தான் படுத்திருக்கிறாங்க. அப்படி கீழே படுக்கும்போது விஜயை யாரோ வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஒரு மாதிரி வந்து பண்ற மாதிரி இருக்குது. விஜய் உடனே வந்து அப்படி தூக்கச்சடவுல இருந்து முழிச்சு அப்படி பார்க்கும்போது அவங்க நினைச்சது சரிதாங்க. மேல வந்து ஒரு கருகிய உருவம் வந்து இருக்குது. அவங்களுக்கு இஷ்ட தெய்வமான முருகன் தாங்க இஷ்ட தெய்வம். அந்த முருகனை நினைச்சு அவங்க வந்து முருகா முருகா அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டு அப்படியே வேண்டி பாக்குறாங்க. குரலே எழும்ப மாட்டேங்கி ஒரு கட்டத்துக்கு மேல அந்த உருவம் வந்து அப்படியே டிஸப்பியர் ஆன மாதிரி ஆயிருக்குதுங்க. முருகா முருகா அப்படின்னு அப்படி வாய் விட்டு அதுக்கப்புறம் கத்தவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கத்தி பக்கத்துல இருக்க பெண்கள் எந்திரிச்சு என்னடி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சுடி அப்படின்னு சொல்லும் போது வந்து அவங்க நான்கு பேருமே உணர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ரூம்ல வேற ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு கெட்ட ஸ்மெல் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்மெல் வந்து அப்படியே வெளியேற மாதிரி அப்படியே தெரியுதுங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்த ஸ்மெல் அப்படியே குறைய ஆரம்பிச்சிருக்குது. அப்பதான் நான்கு பெண்களுமே உணர்ந்துட்டாங்க இங்க ஏதோ இருக்குங்கிறத உணர்ந்துட்டு என்ன காரணத்தினால அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து அதற்கப்புறம் தான் சொல்லியிருக்கிறாங்க விஜி வந்து அவங்களுக்கு அன்னைக்கு நேரத்துக்கு வந்து பீரியட்ஸ் டைமாக வந்து இருந்திருக்குதுங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் எதுவும் வந்திருக்குமோ என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து தூங்கல. நான்கு பேருமே பயந்துகிட்டே பக்கத்து அறையில வந்து ஒவ்வொரு அறையிலையும் போய் சேர் பண்ணி அப்படியே படுத்துட்டாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து விஜய்க்கு வந்து காய்ச்சலுங்க. மாலாவுக்கும் அதிகமான ஒரு பயம் வந்துருச்சு. இதற்கு மேல இந்த அறையில நம்ம இருந்தோம்னா நம்மள அது விடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹாஸ்டல் விடுதியில வந்து சொல்லும் போது அவங்க இதை ஏற்றுக்கொள்ளவே இல்லைங்க. ஆனா இருந்தாலுமே வந்து விஜய்க்கு வந்து பயங்கரமான ஒரு காய்ச்சல் இருக்கக்கூடிய காரணத்தினால நீ வந்து ரூம்ல ரெஸ்ட் எடுமா, நீ காலேஜ் போமா அப்படின்னு சொல்லிட்டு விடுதியில வந்து விடுதியில வந்து வார்டன் சொல்லும் போது வந்து இல்ல நான் கண்டிப்பா அந்த ரூம்ல நாங்க ரெண்டு பேருமே இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. அடம் பிடிச்ச அதற்கப்புறம் வந்து எப்படியோ வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு எல்லாமே சொல்லிட்டாங்க என்ன நடந்த விஷயத்தெல்லாம். ஏன்னா உயிர் பயம் வந்துருச்சுங்க அவங்களுக்கு. ஏன்னா வந்தது நிதர்சன ஆன்மாவா இருந்தா இவங்க பயந்துருக்க மாட்டாங்க. வந்தது வேற ஒரு ஆன்மாங்கிறது தெரிஞ்ச உடனே வந்து இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா ரெண்டு பேருமே அவங்க அவங்க கிராமத்துக்கு வந்து போயிடுறாங்க. ஒரு ஒரு வாரம் நாங்க லீவ் எடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு கல்லூரி விடுதியில வந்து லீவு சொல்லிட்டு கல்லூரியிலையும் லீவ் சொல்லிட்டு இவங்க ஒரு வாரம் வந்து விடுப்பு எடுத்து போயிருக்காங்க. அப்படி விடுமுறையில போன இடத்துல வந்து விஜய் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வீட்டுல சொல்லும் போது வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. மேற்கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் வீட்டுக்கு வந்து நல்லா காய்ச்சல்ல இருக்கக்கூடிய அந்த பெண்ணை வந்து ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டு போய் சரி பண்ணிட்டு ஏற்கனவே அவங்களுக்கு பீரியட்ஸ் வேறன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பீரியட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு தனது பெண்ணை வந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு கூட்டு போறாங்க. ஏன்னா இப்படியே விட்டுட்டு ஆபத்தாயிரும், ஏதோ பயங்கரமான பிரச்சனையில இருக்கா நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு, என்னதான் திட்டுனாலும் வந்து பெண்ணை காப்பாற்றணும் இல்லையா, அவங்க குலதெய்வமான பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அவங்க வாழக்கூடிய கிராமத்துல இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பச்சை அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த கோயில் பூசாரிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து யார் விஜயின் வாய்னாரே வந்து சொல்ல வச்சிருக்காங்க. விஜயின் வாய்னாரா சொன்னதுக்கு அப்புறம் அந்த கோயில் பூசாரியும் வந்து ஒரு தியானம் மாதிரி இருந்து கணிக்கிறார். ஏன்னா வந்தது எந்த ஆன்மா அப்படின்னு சொல்லி அவருக்கு முதல் தெரியணும் இல்லையா. அப்படி தெரியும் போது கணிப்பு கணிக்கும் போது அந்த அம்மனுக்கு பூஜை எல்லாம் செஞ்சுட்டு கணிக்கும் போது வந்து அது ஒரு வாலிபரின் ஆன்மா. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, chennai யில இருந்து ஒரு அவுட்டர் பகுதியில தான் அந்த விடுதி இருக்குன்ட்டு. அந்த விடுதி இருக்கக்கூடிய பகுதியில வந்து ஒரு வாலிபரின் ஆன்மா வந்து அல்பாயுசுல இறந்து போன வாலிபரின் ஆன்மா வந்து அங்கதான் சுத்தி அலைஞ்சுக்கிட்டு இருந்திருக்குதுங்க. இவங்க அப்படி ஓஜா போர்டு விளையாண்டது வந்து அந்த விடுதியில வச்சுதானே விளையாண்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து அந்த பகுதியில சுற்றி திரிந்த அந்த வாலிபரின் ஆன்மா வந்து இவங்களை தேடி வந்துருச்சுங்க. இதுல இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க இருக்கக்கூடிய அந்த தங்கி இருக்கக்கூடிய அந்த விடுதியை வந்து இதற்கு முன்பு வந்து மயான காடாக தாங்க இருந்திருக்குது. அந்த விடுதிக்கு பின்புறம் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஏரியாவின் சுடுகாடாகவும் இருந்து வந்திருக்குதுங்க. அந்த கல்லூரி விடுதி வந்து கிட்டத்தட்ட கெட்டி வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பதினஞ்சு வருஷத்திற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தானே இவங்களுக்கு இந்த சம்பவம் நடக்குது. அதுக்கு முன்பு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பு வந்து அது பகுதி வந்து கொஞ்சம் சுடுகாடாக தாங்க இருந்து வந்திருக்குது. பக்கத்து ஏரியாவின் சுடுகாடாக இருந்து வந்திருக்குது. அந்த ஒரு காரணத்தினால எல்லாமே வந்து பக்காவா மேட்ச் பண்ணி இருக்கக்கூடிய காரணத்தினால இவங்க அந்த ஓஜா போர்டு விளையாடும் போது வந்து எப்படியோ எங்கேயோ சுத்தி தெரிந்த ஆன்மா வந்து இவங்களை தேடி வந்திருக்குது. இவங்களை தேடி வந்ததும் இல்லாம அந்த வாலிபரின் ஆன்மா வந்து விஜயை வந்து டார்கெட் பண்ணதன் அடிப்படையை வந்து ரெண்டு பேருமே டார்கெட் பண்ணிருக்கு, மாலாவையும் விஜயும். ஆனா இருந்தாலும் வந்து விஜய் அந்த நேரத்துல பீரியட் ஸ்டேட்ல இருந்ததுனால அந்த ஆன்மாவின் பார்வை உள்ள விஜய் பக்கம் தான் இருந்திருக்கு. மாலாவுக்கு வந்து இதனால வந்து பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு அந்த பூசாரியே சொல்லியிருக்காங்க. இப்ப விஜயை வந்து இந்த பிரச்சனையில இருந்து வெளியில கொண்டு வரணும்னு சொல்லி அந்த பச்சையம்மனுக்கு வந்து ஏகப்பட்ட பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சு விஜய்க்கு வந்து மந்திரிச்சு விட்ட மாதிரி மந்திரிச்சு விட்டு அதற்கப்புறம் ஒரு தாயத்து மாதிரி எல்லாம் கட்டி காலேஜ் நிர்வாகத்திட்ட பேசுங்க, பேசி வேற ஒரு அறையை மாத்த சொல்லுங்க, இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் தான் எப்படியாவது கண்ணை மூடி படிச்சுட்டு இவளை வந்து வர சொல்லிருங்க, அதுக்கு வரைக்கும் வந்து நம்ம குலதெய்வத்தின் திருநீர் எல்லாமே வந்து பிரசாதங்கள் எல்லாமே இவற்றை வந்து பாதுகாப்பா கைவசமே இருக்கட்டும், பக்குவமாக இருந்துட்டு எப்படியாவது படிச்சுட்டு வர சொல்லுங்க, ஏன்னா பாதியிலே படிப்பையும் விட முடியாது இல்லையா, இந்த பச்சையம்மன் உங்களுக்கு துணை இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாயத்தெல்லாம் கட்டி விட்டு அதற்கப்புறம் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க. அதற்கப்புறம் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் இருந்துட்டு பேரண்ட்ஸோட போய் அந்த கல்லூரி விடுதியில போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த தாயத்தெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் அந்த கல்லூரி நிர்வாகமும் அந்த கல்லூரி விடுதியும் நம்பாட்டியும் கூட வந்து இருந்தாலும் அந்த பேரண்ட்ஸ் வந்து கிராமத்து நபர்களாக இருக்காங்க, அவங்க ஏதோ ஆர்வத்துல வந்து கேட்கறாங்க, சரி மாத்தி தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஏதோ இவங்களுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு விஜயையும் மாலாயும் வேறொரு அறையில வந்து இன்னொரு ரெண்டு பெண்கள் தங்கி இருக்கக்கூடிய ஒரு அறையில வந்து இந்த ரெண்டு பேரும் தங்கி இருக்காங்க. நான்கு பெண்களாக அதற்கப்புறம் வந்து அந்த அறையில தங்கி இருந்து அதற்கப்புறம் தனது படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளியேறி வந்திருக்காங்க. இப்ப வரைக்கும் ரெண்டு பெண்களுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி நல்லா அன்பாக தான் பேசி வந்து இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குமே வந்து திருமணமும் முடிந்ததாக வந்து சொல்றாங்க நண்பர்களே. மேலும் வந்து இவங்க வந்து ஓஜா போர்டு விளையாண்டது வந்து ஒரு ஆர்வத்துல விளையாண்ட என் தோழிட்ட வந்து பேசலாம்னு சொல்லிட்டு விளையாண்டோம், எங்கேயோ போன ஆன்மாவை நாங்களே உள்ள இழுத்து விட்டுட்டோம், அந்த ஆன்மா வந்து எங்களை வந்து படாத பாடு படுத்தி விட்டுருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தான் எங்களை அந்த பாடுபடுத்தினாலுமே வந்து அந்த ஆன்மா வந்து இன்னும் எங்க கண்ணுக்குள்ளேயே நிக்குதுங்க. நாங்க விளையாண்ட ouija board என்னவோ அந்த கிராம பகுதியில நிதர்சனா வீட்டுல விளையாண்டுருந்தா அவளுடைய ஆன்மா வந்திருக்குமா என்னன்னு தெரியல. ஒருவேளை நாங்க இந்த பகுதியில விளையாட போய் தான் இப்படி வந்துதான் தெரியல. ஆனா இருந்தாலும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆபத்தான விளையாட்டை வந்து நாங்க விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டோன்னே, இதுக்கு மேல வந்து நாங்க வந்து இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்களேன் அருமை நண்பர்களே. உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அனுபவங்கள் இருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனல் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இப்போ வரைக்கும் நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.